அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு நடத்தினாலும் தான் நடத்துனாங்க. அதுல பலரும் வந்து குறிப்பா அதிமுகவினர் வந்து அங்க கலந்துகிட்டதும், அங்க வந்து அறிஞர் அண்ணாவை குறித்தும் தந்தை பெரியார் குறித்தும் விமர்சனமான ஒரு வீடியோ பிளே பண்ணதும் இப்போ அவங்கள சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்கு. அங்க வந்து ரொம்ப அமைதியாக வந்த அமைதியா கலந்துகிட்டவங்க இப்போ வெளியில வந்து கடும் எதிர்ப்புகள் வந்தது அப்புறம் அதிமுக தரப்புல இருந்து ஒரு சின்ன கண்டனம் மாதிரி வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. முருக பக்தர்கள் மாநாட்டுல அதிமுக கலந்துகிட்டதை பத்தி நீங்க முதல்ல எப்படி நினைக்கிறீங்க? அங்க நடந்தது குறித்து அதற்கப்புறம் பின்பு கூட நம்ம பேசலாம்.
அது இந்து முன்னணி தான் நடத்துனாங்க. முருகனை வழிபடுதல்ங்கிறது நாங்களும் தனிப்பட்ட முறையில செய்யறது தான். அதனால முருக பக்தருங்கிற முறையில நாங்க போனோம், மற்றபடி அதுல அரசியல் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கு காதுல பூ சுத்துற மாதிரி அவங்க சொல்றாங்க.
<laughs>
சரி, அங்க அரசியல் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அது எதற்காக நடக்குதுன்னு. அதனுடைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வரல அப்படிங்கிறத தவிர அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாரும் கலந்துட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து 3 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து மதுரையில கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால், கோயம்புத்தூர்ல SP Velumani RSS விழால கலந்து கொண்டிருக்கிறார்.
SP Velumani,
இதுக்கு முன்னால கன்னியாகுமரியில RSS விழாவை தொடக்கி வைத்ததற்காக ஒருவரை வந்து ஏன் சஸ்பெண்ட் பண்ணீங்க?
தளவாய்.
ஆமா, தளவாய் சுந்தரத்தை எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணீங்க? அதுக்கப்புறம் ஏன் திரும்ப சேர்த்தீங்க? அவர் எப்போதுமே அதை செய்துட்டு இருப்பாரு அப்படின்னு வேற சொல்றாரு. எல்லா ஆண்டுகளும் அவர் தான் தொடக்கி வைப்பாரு அப்படின்னு வேற சொல்றாங்க. இப்படி அதிமுகவுக்குள்ள தலைமையிலேயே எவ்வளவு பேர் இருக்காங்க. அதாவது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது கடவுள் பக்தி. ஆனா அவங்க வந்து மதவாதத்திற்குள்ள மதவாத அரசியலுக்குள்ள போகல, பெரும்பான்மைவாத அரசியலுக்குள்ள போகல அப்படின்னு அவங்களை பற்றி சொல்லுகிறவர்கள் இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இடையில அங்கங்க ஒரு சில நிகழ்வுகள்ல சறுக்கல் வந்தது அப்படிங்கிறது இருக்கு, அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் கோர்ட்ஸ் கரெக்டட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்வதற்கு இங்க எங்கேயாவது இடம் இருக்கா? இது அதிமுகங்கிற ஐடென்டிட்டியையே காலி பண்ற மாதிரி.
இல்ல.
பேர்ல கட்சியில பேர்ல அண்ணா இருக்கு, திராவிட இயக்கத்தின் நீட்சி அப்படின்னு ஒரு பெயரை வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிளைம் பண்றாங்க. நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றுக்கும் நாங்களும் காரணம்தான் அப்படின்னு மக்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் கிளைம் பண்றாங்க.
ம்.
கோட்பாட்டு அளவுல எங்களுக்கும் திமுகவுக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லை அப்படின்னு எம்ஜிஆர் காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனா அதுக்கப்புறம் அது கூட படிப்படியாக குறைஞ்சி வந்துடுச்சு.
ம்.
இப்போ அப்படிலாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது கூட தெரியல. ஆனாலும் பெரியாரையோ அண்ணாவையோ பெயர் சொல்வதை அவங்க நிறுத்தல. பெயர் வந்து அங்கங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக எல்லா விஷயங்களையும் சொல்லலைனாலும் ஆங்காங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
முழுசா சந்திரமுகியாவே மாறி நிக்கிறாங்களே அப்படிங்கிறதுதான்.
இன்னும் ஆமா, அதான் இன்னும் தீவிரமாக சொல்ல போனா பெரியார் அண்ணா பெயரை சொன்னதை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னேன், முழுசாவே சந்திரமுகியாக மாறி நிற்கிறாங்கிறது எப்ப தெரியுதுன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பத்தி கூட சொல்றது இல்லை. இப்போ வந்து அமித்ஷா புகழ் பாடும் ஒரு கழகமாக அது இருக்கு, Modi அமித்ஷா புகழ் பாடும் கழகமாக அது இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு அது வந்துடுச்சு.
ம். ம். ம்.
அதைத்தான் நீங்க என்ன செய்தாலும் நாங்க வந்து ஏற்றுக்கொள்கிறோம், ஏன்னா கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்றாங்க.
வேற. ம்.
கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னா என்ன அர்த்தம்? எங்க கொள்கையை நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க தலைவர்களை என்ன வேண்டுமானாலும் நீங்க சொல்லுங்க,
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல.
கூட்டணி உங்க கூட நாங்க கூட்டணி சேர்வதில் எங்களுக்கு தயக்கம் இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம்.
ம்.
அதைத்தான் சொல்றாங்கன்னா நீங்க அதை செய்து பாருங்களேன்.
ம். ம். பாஜக தலைவர்கள் ஆ.
கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய கொள்கைகளை வாயை திறந்து நீங்க விமர்சிச்சு பாருங்களேன்.
ம்.
ஏன் அதை மட்டும் செய்ய மாட்டேங்கிறீங்க? கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு annamalai பேசுவதற்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்துடுறீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கோ RB உதயகுமாருக்கோ செல்லூர் ராஜுக்கோ ராஜேந்திர பாலாஜிக்கோ அந்த சுதந்திரம் ஏன் இல்லாம போகுது?
பாவம். பாவம் சார். அவங்க உரிமைக்கும் சேர்த்து பேச வேண்டியதா இருக்கு. அவங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க சார். அவங்க அந்த கவுண்டமணி அவர் காமெடியில வர மாரி, அந்த 4 சேர்ல உட்கார்ந்திருந்தவங்க கையில மிக்சர் மட்டும் தான் இல்ல.
இல்ல,
மத்தபடி அதே சினாரியோல அங்க என்ன வேணா நடந்துட்டு போகட்டும். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாரி இருந்திருக்கிறாங்க.
பொதுச் செயலாளர் சொல்லி தான் போயிருப்பாங்க.
ம்.
இப்படி ஒரு நிலை வந்தால் நாங்க என்ன செய்யணுங்கிறது பொதுச் செயலாளர் சொல்லி அனுப்பியிருக்க மாட்டாரு.
ம்.
அதனால அங்கேயே எதிர்ப்பு தெரிவிக்கணுமா அப்படிங்கிறது தெரியல அவங்களுக்கு.
ம்.
ஆனா நான் ஒரே ஒரு நாளிதழில் மட்டும் படிச்சேன், செல்லூர் ராஜு உடனடியாக எழுந்திருந்து வேகமாக வெளியேறினார். எப்போங்கிறது தெரியாது. இதெல்லாம் போட்டு முடிச்சு கடைசியில வேற ஏதேனும் அவசரமான வேலை காரணமாக கிளம்பி போனாரா இல்லை இதற்காகத்தான் போனாரான்னு தெரியல.
ஓ!
ஒரு நாளிதழ்ல அந்த செய்தி மட்டும் இருந்தது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் தொண்டர்கள் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறாங்களா சார் அது?
மற்றபடி
ஏன்னா போன முறை வந்து நான் தோத்ததே வந்து பாஜகவோடு கூட்டணி வச்சனாலதான் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் வரைக்கும் சொன்னாரு. கூட்டணி விட்டு வெளில வந்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த விஷயங்கள்லாம் செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவிச்சாங்க. தொண்டர்கள் இதை வந்து ரசிப்பாங்கன்னு அதிமுக தலைமை உண்மையாலுமே நம்புதா?
தொண்டர்கள்ல ஒருவேளை இரண்டு விதமான பிரிவு இருக்கக்கூடும். ஒண்ணு வந்து திமுகவுக்கு எதிராக எப்படிப்பட்ட அணி சேர்க்கையாக இருந்தாலும் அந்த அணி என்ன செய்தாலும் அவற்றை ரசிப்பது, அவற்றுக்கு கைதட்டுவது அப்படிங்கிற மனநிலையோட ஒரு பகுதி இருக்கலாம். இன்னொரு பகுதி இதுல பயங்கரமான எரிச்சல் அடையலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து திமுக அல்லது கலைஞர் குடும்பம் அப்படிங்கிறது பிடிக்காம இருக்கும். மற்றபடி ஐடியாலஜி வந்து பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் அப்படின்னு அந்த அந்த லெகசியை அவங்க எடுத்துக்கிட்டு அதிமுகவுக்குள்ள இருக்கிறவங்க இருக்கிறாங்க. கலைஞர் பேரை மட்டும் உள்ள சொல்ல மாட்டாங்க, பெரியார், அண்ணா, எம்ஜிஆர்னு சொல்லிட்டு போவாங்க, அப்படி பேசுவாங்க.
ம்.
அவர்களுக்கு வந்து இது போன்ற விஷயங்கள் ஓப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கல.
ம்.
அவங்க அதுல வந்து செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் அன்போடும் அரவணைப்போடும் அவர்களை அணுகினால் அந்த அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாகத்தான் வந்து சேருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த போக்கு வந்து ரொம்ப காலத்துக்கு அவங்களால பொறுத்துட்டும் இருக்க முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா இன்றைக்கு தேதியில எம்ஜிஆராகவும் ஜெயலலிதாவாகவும் கலைஞராகவும் எல்லாராகவும் இருக்கிற ஒரே லீடர் Tamilnadu அரசியலுக்குள்ள ஸ்டாலின் மட்டும்தான் அப்படிங்கிற ரியலைசேஷன் வந்து அவங்களுக்கு வரும்.
ம்.
அதிமுக இருக்கக்கூடிய அந்த செக்ஷனுக்கு வரும். அப்படி அவங்க வரும்போது அவர்களை போல யோசிக்கக்கூடிய மக்கள் வந்து வாக்களிப்பார்கள். இவங்களும் தீவிரமாக அதிமுக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் அப்படி கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆகிற மாதிரி செயல்பாடை குறைத்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு இவங்க வந்துட்டாங்க.
ம்.
இவங்க இன்னும் ஒரு ஸ்டெப் தள்ளி போய் திமுகவுக்குள்ள சேர முடியலன்னாலும் BJP யோட இவங்க அடிக்கிற கொட்டத்தை தாங்க முடியாம இந்த முறையும் அதிமுக வெளியில இருந்தா தான் அவங்களுக்கு பாடம் வரும் அப்படின்னு திமுகவுக்கு வாக்களிக்கிற மனநிலைக்குள்ள வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு அப்ப இப்படி இந்த கருத்தை ஒட்டி எனக்கு ஒரு கேள்வி எழுது சார். இப்போ வந்து பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அதே சமயத்துல தொண்டர்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பழக்கக்கூடிய ஒரு முறைக்கு அதிமுக மாறுதோ அப்படிங்கிற கேள்வியும் எழுது. தொண்டர்கள் வந்து ரொம்ப சகஜமா ரிலீஜியஸான விஷயங்கள்ல மதவெறி தொடர்பான விஷயங்கள் இன்னும் டைல்யூட் பண்றாங்களோ அதிமுக தலைமை அப்படின்னு தோணுது. அவங்க பாஜக பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா?
பாஜக பக்கம் போறவங்க இருப்பாங்க.
ம்.
அதுல வந்து திமுக எதிர்ப்பு காரணமாக ஆரம்பத்துல ரசிக்க பழகி அதுக்கப்புறம் படிப்படியாக ஆமா அவங்க சொல்றதுல என்ன தப்பு அப்படின்னு பேசுற. இப்போ நீங்க டிவி டிபேட்லயே நீங்க பார்க்கலாம்,
ம்.
கொஞ்சம் பேர் தான் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுபவர்கள்ல ஒரு சிலர் வந்து இன்னும் ஆன்டி BJP லைன் எடுத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து சந்திரமுகியாகவே மாறிதான் நிற்கிறாங்க. அது ஏற்கனவே BJP RSSல இருந்து அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு ஆதரவாக மாறி இருக்கிறவங்கள நான் சொல்லல.
ம்.
இந்த சைட்ல இருந்தவங்களே இப்போ BJP ய 1-2 விஷயங்கள்ல ஆதரிச்சு பேசுவது அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
அது படிப்படியாக தேர்தல் வர வர அந்த போலரைசேஷன் தீவிரமாக தீவிரமாக அந்த அரசியல் ரீதியான பிளவு அதிகரிக்க அதிகரிக்க
ம். ம்.
நம்ம என்ன செய்யணுங்கிறத தீர்மானிக்க வேண்டிய கட்டாயம் ஒவ்வொருத்தருக்கும் வரும்.
ம்.
அந்த நிலைக்கு அவங்களும் வருவாங்க.
ம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலிமையான தலைவர், அவரால தான் அதிமுகவை கட்டுக்கோப்பா வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றது எல்லாமே பின்னாடி தொண்டர்களே இல்லாம வெறும் வலிமையான தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற இடத்தை நோக்கி போயிருமா?
நான் இல்ல, வலிமையான தலைவர் அப்படின்னு அந்த கட்சியிலேயே யாரும் சொல்றது இல்ல, கட்சியை ஆதரிச்சு பேசுறவங்களும் சொல்றது இல்ல.
ம். ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போல இவர் வலிமையான தலைவர்னு அவங்க ஏற்கல. ஆனா இப்போதைக்கு இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளோடையும் பார்க்கும்போது இவர் வந்து திறமையாக நிர்வகிக்கிறார் கட்சி நடவடிக்கைகளை என்ற அளவுல தான் இவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த நிர்வாகியாக ஒரு மேனேஜராக அவரை ஏற்றுட்டு இருக்கிறாங்க. லீடராக ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா லீடர்னா இவங்களுக்கு தொண்டர்களுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல அவர் இருக்கணும்.
ம். ம்.
அந்த இடத்துல அவர் இருக்கிறதாக நான் நினைக்கல. அவர் வந்து கட்சி அஃபேர்ஸ, பார்ட்டி அஃபேர்ஸ வந்து அவரு நிர்வகிக்கிறார், மேனேஜ் பண்றாரு,
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
அதனால அவர்கிட்ட இருந்து பெரிய வழிகாட்டுதல்களை இவங்க எதிர்பார்க்க முடியாது.
ம்.
இல்லைன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஆதரவு, BJP க்கு ஆதரவு, எதிர்ப்பு, திரும்ப ஆதரவு, இப்பவும் திரும்ப என்ன விதமான செய்திக்கு பின்னாடி அவங்க இருக்கிறாங்க, ஆதரவாளர்கள் அவருக்கு ஒரு செக்யூலர் இமேஜ் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் சொல்றாங்க, தேர்தல் நெருங்கி வரும்போது அவர் ஒருவேளை BJP யிடம் விடைபெற்று விட்டு விஜயோடு கூட்டணி சேரலாம் அப்படின்னு ஒரு தியரியை வந்து ஒரு செக்ஷன் வந்து அவரை ஆதரிக்கக்கூடிய ஒரு செக்ஷன் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ம். ம். ம்.
அது இந்த மேனேஜ்மெண்ட் தான் காரணம். அப்படி அவர் ஒருவேளை அப்படிலாம் நடந்ததுன்னா அது BJP யை எதிர்த்துலாம் வெளியில வர்றதாக இருக்காது, BJP யினுடைய ஒப்புதலோடு வெளியில வர்றதாக இருக்கும், பிளான்டா இருக்கும்.
பிளானடா இருக்கும்னு சொல்றீங்க.
அவங்க போட்டு கொடுக்குற ஸ்கெட்சில், அவங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட்ல இவங்க வெளியில வர்றதாக இருக்கும்.
ம்.
திரைக்கதை அவங்களுடையது, இவங்க வந்து நடிக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி தான் ஒருவேளை வந்தால் அப்படி நடக்கும்.
ம்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி இவங்க வந்து BJP யோட இணங்கி போவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
தொண்டர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த உடன்பாட்டை மீறி அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது
ம். ம்.
அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டாங்கன்னு பார்க்கலாம்.
ம்.
அதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக தெரியுது.
ம். சார், இப்ப நிர்வாகி
ஏன்னா பர்சனலான பாதிப்பு அவங்களுக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது காரணமாக BJP யினோடு இருக்கக்கூடிய உறவு அவர்களை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில அவங்க அப்படி ஒரு நிலைக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். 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 நீங்க
BJP யை பொறுத்த வரைக்கும் they are very comfortable.
ம்.
அவங்க வந்து திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியான ஒரு நிலையை எடுத்துட்டு AIADMK வை படிப்படியாக காலி பண்ணி தங்கள் பக்கம் செல்வாக்கை அதிகரித்து கொண்டே போவார்கள்.
ம்.
அந்த திசையில தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம். நீங்க நிர்வாகியா சொன்னீங்க. நிர்வாகியா தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனா அவருமே அதுலயுமே கூட ரொம்ப குழப்பமா இருக்க மாரி தான் பார்க்கும்போது தெரியுது. இப்போ முருகர் மாநாட்டுக்கு ஆதரவு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அப்படி ஒரு எதிர்வினை வந்ததுக்கு அப்புறம் இது கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை வருது. ஆளையும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க, பின்னாடியே கண்டன அறிக்கையும் சேர்த்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுனே தெரியாம ரொம்ப தடுமாறுறாரோ?
பழனி முருகனே நான் தான் அப்படின்னு அவரே முதல் ஆளா வந்திருக்கலாம்ல.
ம்.
அப்படி வந்தா அது கூட ஒரு நேர்மையான செயல். இப்போ செஞ்சிருக்கிறத விட அது ரொம்ப நேர்மையான செயல்.
ம். ம்.
நான் தான் முருகன், நான் தான் முருக பக்தன் அப்படின்னு சொல்லி, நான் தான் விவசாயின்னு சொல்ற மாதிரி நான் தான் முருக பக்தன் அவர் வந்திருக்கலாம். அதுக்கு ஏதேனும் முருகனாக எம்ஜிஆர் நடிச்ச ஒரு படத்துல ஏதாவது நடிச்சிருந்தாருன்னா அந்த படத்துல இருந்து ஒரு காட்சியை வச்சு தலைவர் அன்றே சொன்னார்னு நியாயமும் கற்பிக்கலாம். அப்படி ஏதாவது செஞ்சுட்டு அவரே நேர்ல வந்திருந்தா அது நேர்மையானது. ஆனா அவர் வந்து அவர் வரலன்னா மற்றவங்க போகாமலாவது பார்த்திருக்கணும்.
ம்.
அது இல்லாம மற்றவர்களை அனுப்பி இருக்கிறாரு.
ம்.
கோயம்புத்தூர்ல ஒருத்தரை தனியாக அனுப்பியிருக்காரு, இங்க 3 பேரை தனியாக அனுப்பியிருக்காரு.
ம்.
அவர் மட்டும் போகல. இல்ல ஒருவேளை Modi யும் ஷாவும் இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா எடப்பாடியும் OPS-உம் போயிருப்பாங்களா இருக்கும்.
ம். அதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இன்னொன்னு கோயம்புத்தூர்ல நடந்த விஷயம் சார். அந்த RSS தலைவர் மோகன் பாகவத் அவருடைய நிகழ்ச்சியிலேயே வந்து SP Velumani அவர்கள் கலந்துகிட்டது. அவருக்கு வந்து நினைவு பரிசா வேல் கொடுத்திருக்கிறாரு. இப்போ முழுக்க முழுக்க வந்து பாஜகவோடு டைல்யூட் ஆகிற ஒரு ஸ்டேஜுக்கு அதிமுக போயிருச்சோன்னு ஒரு எண்ணம் வருது அதை பார்க்கும்போது. ஏன்னா
இல்ல இந்த தலைமையில AIADMK தலைமையில இருக்கிறவங்க வந்து டைல்யூட் ஆகுறாங்கன்னு எனக்கு சொல்ல முடியாது. அவங்க கிட்ட எந்த விதமான திராவிட இயக்க கூறுகளும் அவர்களுடைய சிந்தனையும் இல்லை அப்படிங்கிறத இப்ப வெளிப்படையாக நம்ம கிட்ட காட்டுறாங்க.
இல்ல. ம். ம்.
கேட்டா BJP யோட அலையன்ஸ்ல திமுக போகலையா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
திமுக போச்சு, எல்லா கட்சிகளும் பெரும்பாலான கட்சிகள் போயிருக்குது. விபி சிங்க இடதுசாரிகளும் பாஜகவும் வெளியில இருந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக எப்படியோ ஒரு உறவு புளோர்ல வந்து யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு எதிராக BJP யும்
ம்.
லெப்ட் பார்ட்டிஸும் ஃப்ளோர் கோஆர்டினேஷனோட நாடாளுமன்றத்துக்குள்ள வேலை செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாமே ரைட்டு.
ம்.
அதுல வந்து இப்படி நிகழ்வுகளை பார்க்க முடியுமா?
ம்.
எல்கே அத்வானியோட பொதுக்கூட்டங்கள்ல கலந்துட்டு இருக்கிறாங்களா? அப்போ ஒரு கோஆர்டினேஷனுக்காக திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக நாங்க கூட்டணிக்கு போயிருக்கிறோம் அல்லது தொகுதி உடன்பாடுக்கு போயிருக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணிருக்கீங்களா?
ம்.
எந்த இடத்துல திமுகவுக்கு எதிராக நீங்க ஒன்றா சேரணும், எந்த இடத்துல சேரக்கூடாதுங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதேனும் பார்வை இருக்கா?
ம்.
அவங்க இன்விடேஷன் கூப்பிட்டா கொடுத்தா நாங்க போயிடுவோம் அப்படின்னு போறீங்க. அங்க என்ன நடந்தாலும் வாய் பொத்தி கேட்டுட்டு இருக்கிறீங்க. உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல, எழுந்திருந்து வெளியில போலாம் உடனடியாக.
ம்.
அதுக்கு யாருடைய அனுமதியையும் பெற தேவையில்லை. ஏன் அதெல்லாம் அவங்களுக்கு அதுல அவங்களுக்கு உறுத்தலாகவே தெரியல. இப்போ தொண்டர்களிடத்திலிருந்தும் விமர்சகர்களிடத்திலிருந்தும் நடந்த நிகழ்வுகளை சுட்டி காட்டி அழுத்தம் வரவில்லை என்றால் அவங்க இதையெல்லாம் பற்றி பேசியிருக்கவே மாட்டாங்கன்னு தான் தோணுது.
ம். ம். ஓகே. இப்போ இந்த விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது வருங்காலங்கள்ல ஏதாவது கவனத்தோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? இல்ல வந்து இது தேர்தல் வரைக்கும் இப்படிப்பட்ட காட்சிகளை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படத்தான் செய்யும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா?
தேர்தல் வரைக்கும் இதை பார்த்துட்டு தான் இருக்க போறோம். அதுக்கு பிறகு AIADMK அந்த BJP ஆதரவு செக்ஷன் முழுக்க BJP யோடு போய் ஒரு ஒரு சேரக்கூடிய நாளையும் நம்ம பார்க்க போறோம்.
ம். ம்.
அதற்கப்புறம் மீதி இருக்கக்கூடியவர்கள் திமுக சேரணுமா, இல்ல தனியாக திராவிட இயக்க கொள்கைகளை பேசிட்டு தனியாக இருக்கணுமா, அப்படி இருந்து திமுகவோடு உடன்பாடு கொள்ளணுமா, இல்ல இன்னும் எதிர்க்கணுமா, தனியாக நின்றே எதிர்க்கணுமாங்கிற முடிவுகளை எல்லாம் அவங்க எடுக்கணும். அப்படி யாராவது இருந்தாங்கன்னா எடுக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா அது வந்து பாஜக அதை தனதாக்கி கொள்ளும், செரித்து விடும் அப்படின்னு தான் தோன்றுகிறது.
ம். ம். Okay sir. மிக்க நன்றி சார். ஒரு விரிவான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி ராம், வணக்கம்.
நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.